என்னடா இது சீமானனுக்கு வந்த சோதனை, அப்படி தான் இந்த வீடியோவை நான் நகர்த்தலான் இருக்கேன். சமீப நாட்களாகவே சீமான் அவர்கள் கட்சியை பில்ட் பண்ணிட்டாரு. நிறைய வேட்பாளர்களை, படித்த வேட்பாளர்களை, மருத்துவர், இன்ஜினியர் இது போன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு தமிழ்நாட்டில் மிக முக்கிய கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, எல்லாம் பலராலும் சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓட்டு வித்தியாசத்தில் வளர்ந்துருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு செக்கு வைத்தது இந்த தேர்தல் ஆணையம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரபலமான கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாரதிய பிரஜா ஐக்கிய ஜனதளம் நினைக்கிறேன், அந்த கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது. பிறகு அந்த கட்சி நேஷனல் பார்ட்டி, தேசிய அளவிலான கட்சி, அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் 3 மாதம் ஆச்சான் கட்சி ஆரம்பித்து ஒன்றும் தெரியலை. இதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த இரண்டு கட்சிக்கும், அதாவது நாம் தமிழர் கட்சிக்கும் பாரதிய ஐக்கிய பிரஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிக்குமான கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சமூக ஊடகங்களில் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்றைக்கே அதனுடைய தலைவரும் புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். என்ன நடந்தது, என்ன சொன்னுகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா முதல்ல subscribe பண்ணுங்கள். என்ன நடந்தது, நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு அழைக்கும் அந்த பாரதிய பிரஜா ஐக்கிய தளம் என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சமீப காலங்களாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய அடி ஒன்று விழுந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல NIA சோதனை, பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய அந்த விஜயலட்சுமி சீமான் அவர்களுடைய பிரச்சனை, அடுத்த கட்டமாக இந்த ஒரு பிரச்சனை என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னம் எது முக்கியமோ அதை வந்து இது வந்து வேற ஒரு கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 10 நாட்களுக்குள்ளே அலோகேட் பண்ணிடுவோம், சரி நீங்கள் விண்ணப்பிங்கன்னு சொல்லும்போது சீமான் அவர்கள் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தன்னால் முடிந்ததை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கர்நாடகாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்த அந்த நபர் போய் அங்கே போய் கொடுத்துருக்கிறார். உடனடியாக மாற்று தரப்புக்கிட்ட தேர்தல் ஆணையம் எந்த இதுவும் கேட்கல, என்ன ஓட்டு வித்தியாசம் வச்சுருக்கீங்க அப்படின்னு எதுவும் கேட்கல. உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க, சடனாக அதை வந்து உடனே மாற்றி அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன் இதில் நான் இப்போது இந்த வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தின்படி 1% விழுக்காடு ஓட்டு வாங்கியிருக்கணும் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலையும். அதாவது இந்த சின்னம் வேணும், இந்த இதில் போட்டியிடணும் அப்படின்னா இதற்கு முந்தைய தேர்தலில் ஒரு விழுக்காடு கிட்ட வாங்கியிருக்கணும். அது இன்னும் நிறைய ரூல் சொல்லப்படுது. அது வந்து ஒரு பெரிய இதில் வந்து போட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னும் பார்த்தீங்கன்னா 3% விழுக்காடு, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி இது போன்ற இதெல்லாம் வச்சுருக்கணும், அதாவது ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய கட்சி அப்படின்னா. ஆனால் சீமான் அவர்கள் இப்போதைக்கு ஒரு 7% வாக்கு வித்தியாசம் வாங்கியிருக்கிறார் சென்ற சட்டமன்ற தேர்தலில். ஆனால் வெற்றி பெறலை. அதை வைத்து தேர்தல் ஆணையம் இந்த ஒரு சின்னத்தை வேறொரு நபருக்கு ஒதுக்கி இருக்கிறதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. ஓகே, என்ன அப்படின்னா இந்த தேர்தலை ஒட்டி நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்த பார்க்கிறதா பாஜக? ஏன்னா நாம் தமிழர் கட்சியை மற்றவை அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் நேற்றைக்கு ஒரு இது சென்றானுச்சு. ஏன் அந்த மற்றவை சொல்றீங்க, அந்த நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா என்ன? இப்போது அடையாளமே தெரியாத பாஜக 3வது இடத்துக்கும் அதிமுக உதறி தள்ளிட்டு 2வது இடத்துக்கும் வர்றது மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் இங்கே வந்துகிட்டு இருக்கு. மக்கள் எப்போ பாஜகவை ஏற்றுக்கிட்டாங்க சொல்லுங்க? 17% விழுக்காடு ஓட்டு வாங்க போகுது. அநியாயமா தெரில, உருட்டலாம். ஆனால் தொலைக்காட்சிகள் இன்னைக்கு வெறும் எப்படின்னா பணத்திற்காக சில விளம்பரங்களை போடுகிறார்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு கேள்வியும் நம்ம மத்தியில் எழுப்பப்படுது. இது போன்ற பாஜக இங்கே 3வது பெரிய கட்சியாக வந்துருச்சு, இல்லை 2வது பெரிய கட்சியாக வந்துருச்சுன்னு ஏற்றுக்க முடியுமா? நான் எதுக்காக அச்சப்படுறேன் அப்படின்னா, பாஜக 2வது இடத்துக்கு வர இவ்வளோ துடிக்குது, அதுக்கு ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றது பிரச்சனை இல்லை, 2வது இடத்துக்கு வந்துடணும். அப்போது திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்கிட்ட டீல் பேசணும், பேசி எம்எல்ஏ உருவணும். ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் பல மாநிலங்கள்லாம் அவங்க ஆட்சி பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் எதுக்காக இது உள்ளே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் இங்கே மேடை மேடையாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் பெரிய பெரிய இதில் சூழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் இப்போ சீமானுக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்னா, அவர் ஒரு தமிழராக இங்கே வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தமிழ் உணர்வை முன்னெடுத்து செல்லக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களை தலைமையில் முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு கட்சியாக இருக்குது. ஸோ அதுக்காக நான் ஆதரவாக பேசுகிறேனே தவிர மற்ற நம்மளுக்குள்ள எதுவுமே இல்லை. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த பாரதிய பிரஜா அந்த கட்சிக்கும் அவங்க சொல்லி, அதாவது நேற்று தினத்தில் சொன்ன அந்த ஒரு கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர்னு சொல்கிறாங்க, யாருன்னே தெரிலையங்க. அவரு இத்தனை 3 மாதமாக இங்கே கட்சி இருக்கான், 3 மாதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. 3 மாதத்தில் யாராவது ஏதாவது கேள்விப்பட்டீங்க, ஏதோ ப்ரெஸ் மீட்டு கொடுத்து ஏதோ ஒன்று ஒன்றுமே இல்லை, எப்படி இவங்க வந்து சின்னத்தை ஒதுக்குனாங்க? அவங்க நேற்று ஒரு இதில் பேட்டி கொடுத்துருக்குறாங்க, இது மாதிரி எங்கள் கூட கூட்டணிக்கு வந்தால், அதாவது பாரதிய பிரஜா அந்த கட்சி கூட நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் சின்னத்தை தரோம். எப்படி டிமாண்ட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? யாருன்னே தெரில, அடையாளம் தெரியாத ஒரு கட்சி, கட்சி பேர் தெரியாத ஒரு கட்சி, 3 மாதம் ஆயிடுச்சுட்டு இருக்கேன், 3 மாதத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக இப்பேற்பட்ட ஆட்கள் இப்போ புரியுதா? விஜய் ஒரு பிரபலமான ஆள், கட்சி ஆரம்பித்து ஓரிரு வாரங்களில் அவரை பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணாங்க. இங்கே பாரதிய ஜன பிரஜான்னு சொல்லிட்டு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாருக்காவது தெரிஞ்சதா? யாராவது நம்ம பார்த்தோமா? அதை பற்றி ஏதாவது பேசினோமா? ஏதாவது ட்ரோல் பண்ணாங்களா? இல்லை ஏதாவது ரோஸ்ட் பண்ணாங்களா? அந்த கட்சி எதுவுமே பண்ணலை. ஏன்னா அந்த கட்சியினுடைய ஆளும் இந்த கட்சி நபரும் யாருக்கும் தெரியாது, மக்கள் மத்தியில் பிரபலமாக இல்லை. ஆக விஜய் அவர்கள் இங்கே பிரபலமாக இருக்கிறதுனால தான் அவர்களை இவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்க, இவ்வளோ விஷயம் செய்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு விவகாரத்தில் சீமான் அவர்களை கூட்டணிக்கு அழைக்கிறாங்க. நீங்கள் கூட்டணிக்கு வாங்க, கூட்டணிக்கு வந்தால் இந்த சின்னத்தில் நீங்கள் போட்டியிடலாம்.
அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, எப்படியா சீமானை வச்சாவது இங்கே வந்து நம்ம அதிகமாக ஓட்டு வாங்கிட்டு சின்னத்தை தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ என்னமோ அப்படின்னு தோணுது. சரி, ஓகே. என்னென்னா இதில் சீமான் அவர்களும் சரி, அந்த பாரதிய பிரஜா அவர்களும் சரி, பாரதிய பிரஜா தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள், சீமான்ன்றது தமிழ்நாட்டில் இன்றைக்கி ரொம்ப பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஜயலட்சுமி இஷ்யூலேருந்து எடுத்துக்கலாம், இப்படி என்ஐஏ விஷயத்துலேருந்து எடுத்துக்கலாம், இப்படி பல விஷயங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசப்படுறாங்க. இன்னைக்கு சின்னம் போனதுலேருந்து அவங்க பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறாங்க. ஆனால் இவங்க யாருன்னே தெரியாது, எப்படி நீ நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு கூப்பிடுற? கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. நம்ம தமிழ்நாட்டில் என்ன, யார், அவங்க என்ன சொல்கிறாங்க ப்ரெஸ் மீட்டில், 10 சீட்டு தமிழ்நாட்டில் ஜெயிப்பது உறுதியாம். என்னடா நடக்குது இங்கே? டேய், 3 மாதம் கட்சி ஆரம்பிச்சுட்டு 3 மாதம் ஆகுதுன்னு சொல்கிறாரு. எனக்கு தெரியல, மேபி டெய்லியும் நான் வீடியோ போடுறேன், டெய்லியும் கண்டென்ட் படிக்கிறேன், டெய்லியும் நியூஸ் பார்க்குறேன். என்னைக்காவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் பாரதிய பிரஜா கட்சி உருவாகி இருக்கிறது, இங்கே கால் ஒன்று இருக்கிறது, ஏதாவது ஒரு பத்திரிகையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். சத்தியமாக சொல்கிறேன், நான் அந்த கட்சியை இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. நேற்றைக்கே அவர் பேட்டி ஒன்று கொடுக்குறாரு, அப்போ பார்க்குறேன் ப்ரெஸ் கிளப்பில் சொல்கிறாங்க, ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி 10 சீட்டு நாங்கள் உறுதியாக ஜெயிப்போம், 10 சீட்டு உறுதியாக ஜெயிப்பாங்களாம். வளர்ந்த அவ்வளோ பெரிய கட்சி அதிமுகவே இங்கே 10 சீட்டு ஜெயிக்குமா ஜெயிக்காதான்றதுல ஒரு குளறுபடி இருந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில், தமிழ்நாட்டு அரசியல் விளையாட்டு மத்தியில். நீ யார் முதல்ல, எப்படி உனக்கு 10 சீட்டு எப்படி கொடுப்பாங்க? முதல்ல 10 சீட்டு நீ ஜெயிச்சிருவியா? 40க்கு 40 போட்டி போட போகிறாங்களா விவசாய சின்னத்தில்? ஓ, இப்போதான் புரியுது, விவசாய சின்னம் சீமான் அவர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட சின்னம் தமிழ்நாட்டில். இவங்க அந்த சின்னத்தை வைத்து அவருக்கு உழுவ வேண்டிய ஓட்டை இவங்களுக்கு உழுவ வைக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இப்போதான் எனக்கு விளக்கப்படுது. உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விவசாய சின்னத்தில் எதுக்காக உங்களை கூட்டணி கூப்பிட்டது ஒன்று, நாங்கள் 10 தொகுதியில் ஜெயிப்போன்னு சொன்னது ஒன்று. ஏன்னா சின்னம் உருவாக்குனது இன்னொருத்தர், உருவாக்கிய பிறகு போட்டி போடக்கூடிய சூழ்நிலை சின்னத்தை பிடுங்கி எனக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த சின்ன மக்கள் மத்தியில் பரிச்சயமான சின்னம் விவசாய சின்னம். அந்த விவசாய சின்னத்தில் அந்த இதில் தான் வந்து ஓட்டு போடுவாங்களே தவிர அந்த ஐக்கிய பிரஜா கிரஜா யாரும் என்னன்னு பார்க்க மாட்டாங்க, தெரியாது. ஸோ இவங்க இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். விவசாய சின்னம்ன்றது நாம் தமிழர் கட்சியை வச்சு பறி போயிருச்சு. ஸோ விவசாய சின்னத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை இதுவரைக்கும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தால் அந்த சின்னம் பறிக்கப்பட்டு வேற ஒரு ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இங்கே வந்து 3 மாதத்தில் கட்சி ஆரம்பித்தா 10 சீட்டு கிடச்சிருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓட்டு போடக்கூடிய மக்கள் நம்ம தான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப தெளிவாக வாக்களிப்போம். நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் எந்த சின்னம் ஒதுக்கப்பட போகிறது அப்படின்னு தெரியல. ஆனால் கூட்டணிக்கு கூப்பிட்றாங்க. கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் வந்து அவர்களுக்கு இது கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோன்ற மாதிரி ஒரு வளர்ந்த கட்சி இன்றைக்கி வந்து 3 மாதத்தில் ஆரம்பித்த கட்சி ஒரு கூட்டணி கூப்பிடுதுன்னா இப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் களம் அவர்களுக்கு ஈஸியாக போயிருச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். விவசாய சின்னத்தில் ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வளர்த்த விவசாய சின்னத்தில் இவங்க ஈஸியாக நின்று ஜெயிச்சிடலாம், 10 சீட்டு வரையும் ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு கனவுல மிதக்கிறாங்களா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.